காரைக்குடியில் அதிகரித்து வரும் தெரு நாய்கள் மற்றும் கால்நடைகள் தொல்லைகள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகராட்சியாக இருந்தபோதிலும் சரி மாநகராட்சியாக மாறிய பின்பும் சரி மக்களை அச்சுறுத்தும் வகையில் தெருநாய்கள் தொல்லைகளும் முக்கிய சாலைகளில் மாடுகள் திரிவதாலும் வாகன ஓட்டிகளுக்கும் பொதுமக்களுக்கும் மிகுந்த சிரமம் ஏற்படுகிறது. இதுகுறித்து காரைக்குடியின் பல்வேறு சமூக நல ஆர்வலர்கள் மனு கொடுத்த போதிலும் காரைக்குடி மாநகராட்சி நிர்வாகமோ எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்தபாடில்லை. ஏதேனும் அசம்பாவிதம் நிகழ்வதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென காரைக்குடி மற்றும் சுற்றுவட்டார பகுதி மக்களின் நெடுங்கால கோரிக்கையாக இருந்து வருகிறது. இனியாவது காரைக்குடி மாநகராட்சி நடவடிக்கை எடுக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.